ஊராட்சி மன்ற தலைவருடைய ஒப்புதலோடு மீண்டும் ஊராட்சி செயலரை நியமிப்பதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட வேண்டும் என உள்ளாட்சி மன்ற தலைவர்களுக்கு பதவி காலத்தை நீடித்து கொடுக்க வேண்டும் என தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மிகவும் விரைவில் செயல்படுத்தி கொடுக்கும்படி வணக்கம் இன்றைய தினம் கோவை மாவட்ட ஊராட்சி மன்ற தலைவரின் கூட்டமைப்பு சார்பாக மாநில தலைவர் அரசை மொழியாண்டினுடைய ஆலோசனையின்படி இன்றைக்கு ஈச்சனாரி தனியார் விடுதியில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது இதில் பல்வேறு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது அதனுடைய விவரங்கள் வருமாறு இன்றைய தினம் இந்த எஸ்என்ஏ அக்கவுண்ட் என்ற பெயரிலே ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கு பதிலாக ஊராட்சி செயலாளர்களுக்கு கூடுதல் அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது இதை கோவை மாவட்ட ஊராட்சி மன்ற தலைவரின் கூட்டமைப்பு சார்பாக வலிமையாக கண்டிக்கிறோம் மேலும் ஊராட்சி மன்ற செயலர் ஊராட்சிகளுக்கு போடுகிற பொழுது கடந்த காலத்திலே ஊராட்சி மன்ற தலைவருடைய கடிதம் பெற்று அனுமதி பெற்று ஊராட்சி மன்ற செயலர்களை நியமித்தார்கள் தற்பொழுது நிலை மாற்றப்பட்டு ஊராட்சி செயலர் வந்த பின்னாடி தான் தெரிக நிலைமை இருக்கிறது எனவே ஊராட்சி மன்ற தலைவருடைய ஒப்புதலோடு மீண்டும் ஊராட்சி செயலரை நியமிப்பதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட வேண்டும் என இந்த கூட்டமைப்பின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது அடுத்தது எஸ்என்ஏ அக்கவுண்ட் அதாவது பஸ்ட் அக்கௌண்ட்டுக்கு இரண்டாவது அக்கவுண்டிலிருந்து இப்போ அனைத்து நிதிகளையும் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது அதில் மூன்று மாதங்களுக்கு மின்சார கட்டணம் தண்ணீர் வரி கட்டணம் போக மீதி தொகைக்கு போர்க்கால நடவடிக்கையிலே அந்த அத்தியாவசிய பணிகளுக்கான ஏஎஸ் கொடுத்து பணி துவக்க ஆவணம் செய்ய வேண்டும் என்று கோவை மாவட்ட ஊராட்சி மன்ற தலைவரின் சார்பாக கேட்டுக்கொள்வது என்றும் மேலும் கொரோனா போன்ற பேரிடர் காலத்திலே ஊராட்சியிலே வளர்ச்சி திட்டங்கள் மற்றும் நலத்திட்டங்கள் போன்ற திட்டங்கள் மத்திய அரசு நிதி மாநில அரசு நிதி பாராளுமன்ற உறுப்பினர் நிதி சட்டமன்ற உறுப்பினர் நிதி மாவட்ட கவுன்சிலர் உதவி நிதி ஊராட்சி குழு நிதி போன்ற உறுப்பினர் நிதி போன்றவற்றையெல்லாம் உத்திரத்தால் திருவி போன்ற அறுபது பர்சன்ட் போன நிதிகளெல்லாம் எதுவும் ஒதுக்கப்படாத சூழ்நிலையிலேயே காலம் கடந்துவிட்டது எந்த நிதியும் கிடைக்கப்பெறவில்லை இந்த இரண்டு ஆண்டு காலத்தில் கொரோனா கால சூழ்நிலையை கருத்தில் கொண்டு மேலும் இரண்டு ஆண்டுகள் காலத்துக்கு உள்ளாட்சி மன்ற தலைவர்களுக்கு பதவி காலத்தை நீடித்து கொடுக்க வேண்டும் என்ற ஊராட்சி மன்ற தலைவரின் கூட்டணி சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம் அடுத்தபடியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளாட்சி மன்றத்துடைய அதிகாரம் தொடர்ந்து பறிக்கப்பட்டு வருகிறது முத்தமிழறிஞர் கலைஞர் கலைஞருடைய ஆட்சி காலத்திலே உள்ளாட்சியிலே நல்லாட்சி நடத்தி கொண்டிருந்த மாண்முக இன்றைய முதல்வர் மாண்முக தளபதியருடைய ஆட்சியிலே கலைஞருடைய ஆட்சி உள்ளது போன்று மீண்டும் அதிகாரங்களை பகிர்ந்து வழங்க இந்த கோவை மாவட்ட ஊராட்சி மன்ற கூட்டமைப்பு சார்பாக கேட்டுக்கொள்வது என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது அடுத்தபடியாக குடிநீர் விநியோகம் செய்வோர் துப்புரவு பணியாளர் பணி நிரந்தரம் செய்வதோடு கூ கூடுதல் சம்பளம் வழங்க ஆவண செய்திட வேண்டும் என்ற இந்த கூட்டப்பின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம் மேலும் அண்டைய மாநிலங்கள் உள்ளது போல ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கு ஊதியம் கொடுப்பது போல் ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கும் அதிக ஊதியம் வழங்க ஆவண செய்ய வேண்டும் என கூட்டமைப்பின் சார்பாக கேட்டுக்கொள்வது என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது மேலும் இந்த கோரிக்கைகளை சம்பந்தமாக நமது பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு மாவட்ட அமைச்சர் அண்ணன் முத்துசாமி அண்ணன் அவர்களையும் உள்ளாட்சித்துறை அமைச்சர் மான்முகு அணனாய் பெரிசாமி அண்ணன் அவர்களையும் நேரில் சந்தித்து வலியுறுத்துவது என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது நல்லாட்சி கொடுத்துக்கின்றிருந்த உள்ளாட்சி நாயகன் தளபதியாருடைய தலைமையிலே இந்த திட்டங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முடிவு கிடைக்க வேண்டும் ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கு ஒரு உதவியாக இருக்க வேண்டும் என இந்த நேரத்திலே வேண்டி விரும்பி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் இன்று கோவை மாவட்ட ஊராட்சி மன்ற தலைவர்களின் கூட்டமைப்பு சார்பாக நீச்சனாரியிலே நாங்கள் எடுத்த தீர்மானங்களை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மிகவும் விரைவில் செயல்படுத்தி கொடுக்கும்படி வேண்டி விரும்பி அன்புடன் கேட்டுக்கொள்ளுகிறோம்